முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் இப்படி ஒரு ட்விஸ்டா? கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா சென்னையில ரொம்பவே கிராண்டா நடந்துச்சு. முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி, பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அமைச்சர்கள் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி, நடிகர் சிவகார்த்திகேயன், சிவகுமார் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள்னு விழா கோலாகலமாக நடந்துச்சு. இதுல ஹைலைட்டா பேசப்பட்ட விஷயம் என்னன்னா முதல்வரின் காலை உணவு திட்டம் தான். இப்ப இந்த விஷயத்தை கையில எடுத்து பேசியிருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். செய்தியாளர்கள் சந்திப்புல கல்வியில் சிறந்த தமிழ்நாடு விழா பத்தியும் காலை உணவு திட்டத்தை பத்தியும் பேசினாரு. காலையில சாப்பிடாம கூட பிள்ளைகள் வராங்க, அந்த அளவுக்கு மக்களுடைய பொருளாதாரம் இருக்கு, இதுல என்ன பெருமை? அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்களுக்கு காலை உணவுன்னு சொல்றீங்க, இதெல்லாம் எதுக்கு? ஐநூறு ரூபாயும் காலை உணவும் கொடுத்துட்டா இந்த மக்களுக்கு போதும்னு நினைக்கிறீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மக்களுடைய பொருளாதாரம் உயரும் போது அவங்களுக்காகவே அவங்களுடைய அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியுமே. காலை உணவு கூட சாப்பிடாம பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்கன்னா அந்த பெற்றோருடைய பொருளாதார நிலைமை.